அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்று நாம் பார்க்க போகவிருக்கும் தலைப்பு சோதனைகள் அனைத்தும் உயர்வதற்கே. ஈமான் கொண்டோரின் அந்தஸ்தை உயர்த்துவதற்காக அல்லாஹ் பல்வேறு சோதனைகளை தருவான். அடுக்கடுக்காக ஒரு பிரச்சனை முடியும், மறு பிரச்சனை தொடங்கும். பயத்தை கொண்டும் பசி, பட்டினி, ஏழ்மை நிலை, சொத்துக்கள் முடங்குவது, குறைவது, உயிர் சேதம் ஏற்படுவது, விளைச்சல் குறைவது, அழிவது, உற்பத்தி லாபமின்றி போவது, இப்படியாக பல்வேறு விஷயங்களை கொண்டு சோதிப்போம். அதை பொறுமையுடன் சகித்து கொண்டவர்களுக்கு நன்மாராயம் கூறுங்கள், அதாவது அவர்கள் நான் இருப்பதாக கூறுங்கள் என்கிறான் அல்லாஹ். இவை அனைத்தும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நிகழ்ந்தது. நபிமார்களிலேயே நான் அதிகம் சோதிக்கப்பட்டவன் என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ஹிஸ்ரத் செய்யும் பொழுது மக்காவில் நபியவர்கள் வீட்டில் இருக்க வெளியில் நபியவர்களின் உயிரை குடிக்க உருவிய வாளுடன் காத்திருந்தார்கள். அங்கிருந்து அல்லாஹ்வின் அருளால் காக்கப்பட்டு தௌர் குகையில் இருந்தபோது எதிரிகள் வலை போட்டு தேடி வந்தார்கள். ஒவ்வொரு நிமிடமும் பயம். உணவு விஷயத்தில் பல நாட்கள் பட்டினி. ஹல்ரத் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா கூறுகிறார்கள், நாங்கள் தொடர்ச்சியாக மூன்று தினங்கள் வயிறு நிரம்ப சாப்பிட்டதே இல்லை. பல மாதங்கள் பேரித்தம்பழம் தண்ணீரை கொண்டு மட்டும் கழியும். பொருள் சோதனை என பார்த்தால் நபியவர்களிடம் ஏதும் இருந்ததில்லை. வருகின்ற அன்பளிப்புகளையும் பிறருக்கு கொடுத்து விடுவார்கள். மதீனா ஹிஸ்ரத்தின் போது வெறும் கையாகவே வெளியேறினார்கள். நபி தோழர்கள் தங்களின் சொத்துக்களை எல்லாம் இழந்தே மதீனா வந்தடைந்தார்கள். உயிர் சேதம் என பார்த்தால் நபியவர்களின் ஜீவிய காலத்திலேயே மகள்களான ஜைனப் ரலியல்லாஹு அன்ஹா, ருக்கையா ரலியல்லாஹு அன்ஹா, உம்மு குல்சும் ரலியல்லாஹு அன்ஹா மரணம் எய்தினார்கள். மகன்களான காஷிம் ரலியல்லாஹு அன்ஹு, இப்ராஹிம் ரலியல்லாஹு அன்ஹு இறந்துவிட்டார்கள். மனைவி கதீஜா அம்மியாரும் இறந்துவிட்டார்கள். நபித்தோழர்கள் தங்கள் மத்தியில் ஓர் அழகான வாசகத்தை புகுத்துவார்களாம். அவ்வாசகத்தில் எத்துணை ஒழுங்கு முறையும் அடக்கமும் இருக்கிறது. அவ்வாசகம் சோதனைகளை சந்தோஷமாக வரவேற்க வேண்டும், அல்லாஹ்வின் அருட்கொடைகளை அடக்கத்துடன் புழங்க வேண்டும் என்பார்களாம். இவ்வாசகத்தின்படி வாழ்ந்தாலே வளமிகு வாழ்வின் உச்சத்திற்கு சென்றிடலாம். மேலும் குர்ஆனில் அல் பக்ரா சூரா நூற்றி ஐம்பத்தைந்தாவது அத்தியாயத்தில் இறைவன் என்ன கூறுகிறான் என்றால், இறை நம்பிக்கையாளர்களே, ஓரளவு பயத்தாலும் பசியாலும் செல்வங்கள், உயிர்கள், கனிவர்க்கங்கள் ஆகியவற்றின் குறைவாலும் திண்ணமாக நாம் உங்களை சோதிப்போம். நபியே, இச்சோதனைகளில் பொறுமையாளர்களுக்கு சுவனத்தை கொண்டு நீர் நன்மாராயம் கூறுவீராக என்று கூறுகிறான். எனவே சோதனையின் போது நம் மனதை தளரவிடாமல் நம் சோதனைகள் அனைத்தும் நம்மை உயர்த்துவதற்காகவே என்ற எண்ணத்தில் செயல்பட வேண்டும். யா அல்லாஹ், நாங்கள் சோதிக்கப்படும் போது அந்த சோதனையின் போது பொறுமையையும் அதிலிருந்து மீண்டு வரும் வழியையும் காட்டி எங்களை உயர்த்துவாயாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பில் ஆலமீன். மற்றும் ஒரு பயனுள்ள தலைப்பில் உங்களை சந்திக்கிறேன் இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு.